அதிகாரம் வல்லமை யாருக்கு? இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நட்சத்திரத்துக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். அதிகாரம் வல்லமை யாருக்கு? அதிகாரமும் வல்லமையும் தன்னை பின்தொடர்ந்து தன்னால் அனுப்பப்பட்ட சீடர்களுக்கு. லூக்கா 9:1 அவர்களை அழைத்து பேய்களை ஓட்டவும் நோய்களை நீக்கவும் நற்செய்தி அறிவிக்கவும் அவரை அனுப்பினார் என்று வாசிக்கிறோம். ஆக இந்த அதிகாரம் வல்லமை யாருக்கு இயேசு கொடுக்கிறார்? சீடர்களுக்கு கொடுக்கிறார். இது இயேசு கிறிஸ்துவிற்கு பிரியமானே, இவ்விதமாய் கடவுளால் முன்குறிக்கப்படுகின்ற பொழுது, கடவுளால் அழைக்கப்படுகின்ற பொழுது, கடவுளால் தேர்ந்து கொள்ளப்படுகின்ற பொழுது, கடவுளால் அபிஷேகம் செய்யப்படுகின்ற பொழுது, கடவுளால் மாட்சிமையில் பங்கு பெறுகின்ற சூழ்நிலைக்கு அழைத்துச் செல்லப்படுகின்ற பொழுது, கடவுளால் அபிஷேகம் செய்யப்பட்டு அனுப்பப்படுகின்ற பொழுது, பேய்களை ஓட்டுவதற்கான அதிகாரத்தையும் நோய்களை நீக்குவதற்கான வல்லமையும் நற்செய்தி அறிவிற்கான ஞானத்தையும் கடவுள் கொடுக்கிறார். அவர்கள் தான் சீடர்கள். இத்தகைய அனுபவத்தை பெற்றுக்கொண்டு நாமும் சீடர்களாய் மாறுவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.